ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து என்ன டிஃபன் நான் சாப்பாடுன்னு சொல்லி பார்க்கலாம். காலையிலேயே நான் வந்து கடைக்கு போய் என்ன எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்க வீடியோக்குள்ள. ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். நான் ஃபர்ஸ்ட்டு குளிச்சுவேன், நான் ஃபர்ஸ்ட்டு குளிச்சுவேன். எதுக்குன்னா மிதுஸ் வந்து மோட்ரு போட்டானா, அதனால வந்து அவன் ஃபர்ஸ்ட்டு குளிச்சுவானா. மிதுன்னு என்ன கூட காய்கறி கடைக்கு வந்தா, அதனால அவன் ஃபர்ஸ்ட்டு குளிச்சுவான்னு சொல்லுதான். இதுல வந்து மிதுஸ் மோட்ரு போட்டிருக்கறனால மோட்ரு சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். அவன் குளிச்ச போயாச்சு, அதுக்கு ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். பொறாம பிடிச்ச நாய். காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கி. ஆனா இதுவரை நான் வேலை பார்க்கல. மணி 7:25 ஆயாச்சு. இப்போ அட்ரா புட்ரான்னு சொல்லுவோம். வெங்காயம் வந்து 45 ரூபா 1 கிலோ. 1 கிலோ வெங்காயம் வாங்குறதுக்கு. உருளைக்கிழங்கு 1 கிலோ. பச்சை மிளகு 10 ரூபாய்க்கு வாங்குறேன். கத்திரிக்காய் 10 ரூபா, 20 ரூபா கால் கிலோ. இஞ்சி, வெண்டைக்காய் கால் கிலோ, பூண்டு, அப்புறம் நெல்லிக்காய் 20 ரூபா. முக்கால் கிலோ தக்காளி வாங்குறீங்க. தக்காளி ஃப்ரிட்ஜில் வச்சா நாசம் ஆகிடும், அதனால வந்து வெளியில தான் வச்சணும். மிதுன்ட்ட கொடுத்து கொடுத்து விட்டி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து இது தட்டு போனாலும் போதான் செய்தோம். அதனால நான் போய் தேவையான பொருளை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். என்ன டிஃபன் சொல்லிட்டு பார்க்கலாம். சோறும் சாம்பாரும், அடுத்து வந்து மீன் வந்து மீன் கனவா, இறாலு, மீன் வெட்டி இருக்கு. இந்த மீன் என்ன வெட்டம் வராது, எப்படி வெட்ட போறேன்னு எனக்கே தெரியல. மீனுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க இது என்ன மீனுன்னு. கிளாத்தியா? இது கிளாத்தியா? நீங்க சொல்லுங்க என்னதுன்னு சொல்லிட்டு. இது இறால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இறால், அப்புறம் வந்து மீன், துண்டு மீன். இதை வந்து பொரிக்கணும். இது வந்து அழுவை. அழுவையா என்னன்னு எனக்கே தெரியல, நான் சொல்லுதேன் அழுவேன்னு. அடுத்து வந்து கனவா, எங்களுக்கு பிடிச்ச கனவா. நான் ஸ்கூலுக்கு சாப்பாடு அச்சதம்மா சொல்லுதம்மா சொல்லியாச்சு. ஆனால் வந்து என்னதெல்லாம் காட்டு தந்தான்னு சொல்லி காட்டு தந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வாருங்க. இந்த மீனெல்லாம் என்னென்ன மீனுன்னு எனக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மீன் என்னது, கொழுவாலை, அயிலை, சாலை, அப்புறம் இவ்வளோதான். பெரிய பெரிய மீனே தெரியாது பேர். இது என்ன மீனுன்னு எனக்கே தெரியல. ஆனால் மிதுன்னு சொல்லுதான் இது கிளாத்தியா. கிளாத்தி எனக்கு தெரியும். நம்ம வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து மூணு பேருக்கும் சாப்பாடு வைக்கலாம். ரைஸு, அடுத்து சாம்பார், அடுத்து வந்து கனவையும் இறாலையும் பொரிச்சு வச்சிருக்கு, அடுத்து சாசேஜ்.
கனவ சாப்பிடணும். இரவு சாப்பாடு வச்சாச்சு. இதெல்லாம் லஞ்சு கூட எல்லாம் வைக்க வேண்டியதுதான். மிதுனுக்கு மட்டும் சோயா சாசேஜா வச்சு கொடுக்கலாம். சாசேஜ் ரெண்டு பேருக்கு அள்ளு கொடுத்துடலாம்.
சீக்கிரம் தாங்க.
இல்லம்மா, சாதனம் காலையில வாங்க போட்டேனோ?
நான் தான் லேட்.
மிதுஸ் தண்ணி எடுத்து கொடுக்க மாட்டேன். ஓகேயா? ஆ. இப்படியா ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டியாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.